இந்த வீடியோவில் ஒரு மேக்ஸ் சம் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பாலினாமியல் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. X cube plus x square minus x plus two, இது ஒரு polynomial. Two x cube minus five x square plus five x minus three. இதில் ரெண்டுமே எக்ஸ் கியூப்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இங்கே டூ எக்ஸ் கியூப் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ இதோட கம்பேர் பண்ணும்போது இதான் பெருசு. பெருசை நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா உள்ளே போட்டுறணும். Two x cube minus five x square plus five x minus three, சின்னதை வெளியில் போட்டுறணும். X cube plus x square minus x plus two. First term காமனாக வரணும்னா இதை எதோட மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். டூவால் மல்டிப்ளை பண்ணணும். X cube into two, two x cube. First term கண்டிப்பாக காமனாக வரணும். X square into two plus two x square minus x into two minus two x, two into two plus four. Subtract பண்ணுறேன், எல்லா சைனுமே சேஞ்ச் ஆகும். ஃபர்ஸ்ட் டேர்ம் கேன்சல் ஆயிரும். Minus seven x square plus seven x minus seven. ஓகேவா? ஸோ நமக்கு இதான் கிடைச்சிருக்கு. இதில் எல்லா டேர்ம்லையுமே செவன் இருக்கு. செவனை காமனாக வெளில எடுக்கலாம். ஓகேவா? செவனை காமனாக வெளில எடுத்தோம் அப்படின்னா minus x square plus x minus one அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னைக்குமே மைனஸ் இருக்கக்கூடாது. அதனால மைனஸே நான் காமனாக வெளில எடுத்துடுறேன். மைனஸ் செவன் அப்படின்னு இருக்கு. X square minus x plus one, x square minus x plus one. இந்த காமனாக எடுத்தது நம்ம ஒரி பண்ண தேவையில்ல, அதை விட்டுருங்க. இப்போ இதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்க. இது ரெண்டுல எது பெருசு? இது எக்ஸ் கியூப்ல ஆரம்பிக்குது, இது எக்ஸ் ஸ்கொயர்ல ஆரம்பிக்குது. அப்போ இதான் பெருசு. இதை நான் உள்ள போட்டேன் மறுபடியும். X cube plus x square minus x plus two, இதான சின்னது, இதை வெளில போடணும். X square minus x plus one. இப்போ அதே மாதிரி எதால மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் கியூப் ஆகும்? எக்ஸால மல்டிப்ளை பண்ணாதான் எக்ஸ் கியூப்னு ஆகும். X square into x, x cube minus x into x minus x square, one into x plus x.
மைனஸ் பண்ணுறதுனால எல்லா சைனுமே எல்லா சைனுமே சேஞ்ச் ஆகும். இது கேன்சல் ஆயிரும். இது டூ எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு ஆயிரும். இது மைனஸ் டூ எக்ஸ்னு ஆயிரும். இதை கீழே கொண்டு வந்துடுவோம், ப்ளஸ் டூ. ஓகேவா? இப்போ எக்ஸ் ஸ்கொயரை எதால் மல்டிப்ளை பண்ணால் டூ எக்ஸ் ஸ்கொயர்னு ஆகும்? ப்ளஸ் டூவால். ஓகேவா? So x square into two, two x square, minus x into two, minus two x, one into two, plus two. Minus பண்ணுறதுனால எல்லா சைனும் சேஞ்ச் ஆகும். இதை கேன்சல் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரிமைண்டர் வந்து எனக்கு ஜீரோன்னு கிடைக்கணும். ஜீரோன்னு கிடைக்கும் போது இங்கே என்ன இருக்கோ அதான் ஆன்சர். அப்போ x square minus x plus one, இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர். Thank you for வாட்சிங்.